நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain tv, இளைஞர்களின் இதய துடிப்பு.
அப்பாதே கும்பாதே மண்டலாகாவாயிதா தர்மாதேவதாயிதா தானம் பிரதிஷ்டாபயாமி.
प्रमोदी शोभनार्थे देवाय पुनरागमनाय च
சிவமா ஓம் ஹ்ரீம் தும் துர்கே பகவதி ஜிஹ்வாவிஜாதேன சாதயா சாதயா ஹரித்ரீ கணேசம் நாமதேயஸ்ய மம
अनुग्रहं मथमथा प्रियदृष्टि तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्ष महाप्रभो।
யதாதித்யபிரதாபீஷ்ட பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்காரானே சமர்ப்பயாமி.
तत्र तामरादि सर्वोपचारान् समर्पयामि।
யஜ்ஞ யஜ்ஞவயஜந்த தேவாः
तानि धर्माणि प्रथमान्यासन्।
நூதன சித்திரசாலாயாஞ்ச சகலவித திருஷ்டிதோஷாः சத்யாः நிவர்த்திரஸ்து.
भवति शताय पुरजशतेन्द्रिय आजुष्येवेन्द्रियेण
விஷ்ணு பிரஜயா விஷ்ணு பிரஜயா பிரஜயா விஷ்ணு விஷ்ணு
अश्विनार्भेषत्येन
देवस्येन देवसत्त्वादिपदप्रथमे श्नाः ओष्णास्ताभ्यां प्रियेण
द्रविण द्रविणं दधातु श्रद्धां मनसा
ததாதி ததாது தீக்ஷாம் தபசா சர்வே காமாயமானஸ்ய ஆராதித மகாகணபத்யாதீனாம் ததர்శன மகாவிஷ்ணு மகாலட்சுமியாதி சகல தேவதா.
भुवनस्याधिपत्ये।
மூலமாக தமிழ் படத்தில் என்ட்ரி ஆகிறாரு. அவருக்கு தமிழ் சினிமா சினி இண்டஸ்ட்ரி சார்பாக எனது அன்பான வரவேற்பு. அடுத்ததாக என் படத்தில் எப்பவுமே சுந்தர் சிங்கிற பேர் இருந்தால் மேக்ஸிமம் படத்தில் சமீப காலத்தில் இந்த பேர் இல்லாமல் இருக்காது. நகைச்சுவையில் அனைவரையும் சந்தோஷப்படுத்துகிற எனது அன்புக்குரிய தம்பி யோகி பாபு.
என்னுடைய ராசியான ஒரு வில்லன் அரண்மனை ஃபோரில் வந்து டைரக்ட் பண்ணி நடித்த என்னை விட அதிகமாக கஷ்டப்பட்டு சண்டை போட்டு உடம்பெல்லாம் காயம் ஏற்படுத்தினாலும் முகத்தை சுளிக்காமல் நடித்து ஒரு பெரிய வெற்றியில் எனக்கு உறுதுணையாக இருந்த திரு கருடா ராம் அவர்கள். என்னுடைய உதவியாளராக இருந்து இன்னைக்கு வந்து ஒரு முன்னணி காமெடி நடிகராக உயர்ந்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கர கேரக்டர் ஆர்டிஸ்டாக வில்லனாக நடித்து கலக்கிட்டு இருக்கிற அன்புக்குரிய என் தம்பி சிங்கம்புலி. அப்படி. அப்புறம் டெக்னீஷியனாக பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு வருஷமாக என்னோட வெற்றியிலும் என் உழைப்பிலும் சரிபாதி பங்கு வகித்து கொண்டிருக்கும் இந்த படத்தில் கதை திரைக்கதையில் இணை பங்காற்றி வசனகர்த்தாவும் நடிகராகவும் இருக்கிற என் அன்பு தம்பி வெங்க வெங்கட். என் வெற்றியில் நிறைய பங்கு வகித்த ஒரு அழகான கலர்ஃபுல் ஒளிப்பதிவு ஓவியர்னு சொல்லலாம், அன்புக்குரிய கோபி அமர்நாத். ஆமாம், மிஸ்டர் கோபி அமர்நாத். பார்த்து பார்த்து. அப்புறம் எல்லா காலத்துலேயும் எப்பவுமே நான் இருந்தால் கண்டிப்பாக இவர் கூட இருப்பார், என் அன்பு நண்பர் விச்சு விஸ்வநாத். அப்புறம் உதவி இயக்குனர் கதிர், இயக்குனர் ஆகிட்டார் இந்த படத்தில் வந்து எனக்கு துணையாக உதவி இயக்குனர் ஒர்க் பண்ணுற கதிர். அப்புறம் நிறைய டீம் இருக்காங்க, இன்னும் நடிக்கிற ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. வந்தவர்கள் யாராவது விட்டுருக்கு நான் இங்கே இருக்கிறவங்க. அபிநயா முக்கியமாக ஒரு தன்னோட அழகான உருவத்தால் அபிநயா. அப்புறம் திரு இனியா அவர்கள், ஒரு சிறந்த நடிகர், வெற்றி படங்களை பல பங்கு பெற்ற திரு அஜய் கோஷ் அவர்கள். அண்ட் மைனா நந்தினி. மைனா நந்தினி எப்பவுமே லாஸ்ட் மினிட்ல தான் என் படத்தில் நடிக்க வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் கொஞ்சம் அட்வான்ஸாகவே சொல்லிட்டோம்.
அப்புறம் மதகஜராஜா படத்தில் நகைச்சுவையில் கலக்கின திரு சுவாமிநாதன் அவர்கள், வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்கள், தலைவர் முருகன் அவர்களுக்கு பணிவான வணக்கம். வருக வருக என வரவேற்கிறேன். ஸோ இது போக இன்னும் ஸ்டார் காஸ்ட் நிறையா இருக்குது, டெக்னீஷியன் டீம் நிறையா இருக்காங்க. ஹிப்ஹாப் தமிழாவோட இசையிலோ இசையோட வேல்ஸ் ப்ரொடக்ஷனோட பிரமாண்ட தயாரிப்பில் ஐசரி சார் என் கூட கலந்துக்கிட்டால் will be happy. So அந்த பிரமாண்டமான படத்தை நாங்கள் நினச்ச மாதிரி பண்ணுறதுக்கு எல்லா வித ஊக்கமும் உத்வேகமும் அளிக்கிற ஐசரி சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதுதான் வந்து மூக்குத்தி அம்மனோட கோர் டீம், மூக்குத்தி அம்மன் டூவோட கோர் டீம். உங்கள் எல்லாத்தோட நல்வாழ்த்துக்களோட இன்று எங்கள் பயணம் இனிதே ஆரம்பிக்கிறது. நன்றி. அப்புறம் சாரி, இன்னும் பாரதி, ரோஜர் டீம்லாம் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் எல்லாம் மேலே வாங்க. ஆதி, ஆ சாரி, இப்போ ஆதி போய் ஊர் கிளம்பிட்டார், எஸ்கேப் ஆயிட்டாருன்னு நினச்சேன் நான். இப்போ தமிழா தம்பி இங்கே இருக்காரு. ஸோ இதுதான் வந்து எங்கள் டீம். உங்களோட எங்கே பாரதியில் வாங்கப்பா. ஸோ நன்றி. அப்புறம் கூட வந்து என் ரியல் லைஃப்பில் எனக்கு பெரிய ஊக்கமாக இருக்கிற என் மனைவியும் ஸ்டேஜுக்கு அழைக்கிறேன். ஸோ ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இல்லைனாலும் பின்னாடி வந்து இவங்களும் எங்கள் டீமில் வந்து முக்கியமானவங்க. So this is our team. Thank you.
பூஜை நடக்கிறதுக்கு வந்து கிரீடம், ஸ்கிரிப்ட் புக், கிளாப் போர்டு இது எல்லாத்தையுமே வந்து சுந்தர் சி சாரும் சுந்தர் சி சாரும் ஐசரி கணேஷ் சாரும்.
பூஜை இப்ப ஆரம்பிக்க போறோம். ஆனா அதுக்கு பண்ணாதான் முடியும். பின்னாடி இருக்கிறவங்க யாருக்கும் தெரியல, எனக்கு தெரியுது, எனக்கு புரியுது. ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். போட்டோகிராஃபர்ஸ் எனக்கு புரியுது. But one minute sir, one minute. சின்ன குழந்தை இருக்கு, பாத்துக்கோங்க ப்ளீஸ். அண்ணா உட்காருங்கண்ணா. Regina, can you also join? Can you come like this please? I know it's very difficult, but photographers நீங்க கொஞ்சம் உதவி செய்யணும். யோகி பாபு சார், ஆதி அவர்களே ப்ளீஸ் நீங்க ரெண்டு பேரும் மெதுவா அப்படியே இப்படி வந்துட்டீங்கன்னா. திரு ரவிக்குமார் சார் ப்ளீஸ் நீங்களும் மேடைக்கு வரலாமே. சுந்தர் சி சார் ஸ்கிரிப்ட் புக்கையும் நீங்க எடுத்து உங்க கையால கொடுத்துடலாமா ஐயருக்கு? ஓகே, இப்ப பூஜை ஆரம்பிச்சிடலாம். பல்லாக்கு எடுத்துடுறீங்களாண்ணா? அண்ணா பல்லாக்கு எடுத்துடுறீங்களா?
Check. Check check.
Okay, இப்போ ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்க போ
ஐசரி sir,
I Ganesh sir, Ganesh sir.
sir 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 எங்க மேடம் மேடம் இருக்காங்களா சார்? ஆன் பண்ணிட்டீங்களா? கேமரா சுவிட்ச் காட்டுங்க சார், நான் சொல்லுவேன் ஆன் பண்ணுவார். ரெடி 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 பாஸ், நான் வருங்க நான் வருங்க. ரெடி சார், நான் சொல்கிறேன். அவங்க அவங்க அம்மன் வச்சுக்கோங்க. ரெடி ஸ்ட்ரைட் தான். ஸ்டடி. ஃப்ரேம் காட்டுங்க, ஃப்ரேம் காட்டுங்க.
அப்படி வச்சுக்கோங்க. Okay, ready ready, please silence. Ready, camera camera, ரோலிங்கா ரோலிங்கா. அம்மா அப்படியே கேமரா கொஞ்சம் பாருங்க. Okay.
All the best Sundar C sir, all the best.
Thank.
Vilasini Jishnu.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.